வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். உலகில் கடவுள் மத நம்பிக்கையாளர்கள் எவ்வளவு பேர் என்பது பற்றி கடந்த வாரம் ஒரு புள்ளி விவரத்தை டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி உலகம் முழுதும் உள்ள மக்கள் தொகையில் 33% மக்கள் தாங்கள் எந்த மதத்தையும் ஆதரிக்கவில்லை, ஏற்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சீனாவில் 90% பேரும், ஹாங்காங்கில் 70% பேரும் மதம் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறியிருக்கிறார்கள். முன்னாள் சோவியத் ஒன்றியத்தில் இடம்பெற்றிருந்த செக் குடியரசு நாடுதான் ஐரோப்பாவிலேயே கடவுள் மதம் தேவையில்லை, மறுப்பாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாடாக இருக்கிறது. அங்கு 45% பேர் எங்களுக்கு கடவுள் மதம் நம்பிக்கை இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். ஜப்பான் நாட்டில் 31% பேர் மனிதர்களுக்கு மேலான சக்தி எதுவும் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். இஸ்ரேல் நாட்டில் 57% பேர் மதம் அற்றவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த நாட்டில் வெளியாகும் மிக முக்கிய பத்திரிகையான ஹார்டிஸ் என்ற பத்திரிகை இஸ்ரேல் சமூகத்தில் நாத்திக சிந்தனை ஆழமாக இளைஞர்களிடையே வேரூன்றி வருகிறது என்று எழுதியிருக்கிறது. நார்வே நாடுதான் கடவுள் மத நம்பிக்கை இல்லை என்று சொல்லுவதில் முன்னிலை வகிக்கிறது. 45% மக்கள் தங்களை நாத்திகர்கள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். உலகம் முழுதும் மதம் கடவுளிலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கிற போது இங்கே மதச்சார்பற்ற ஒரு நாட்டை நாங்கள் மத நாடாக மாற்றப் போகிறோம் என்று சில கட்சியினர் சொல்லிக்கொண்டு அதிகாரத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.